Hello viewers, welcome to the channel. So இந்த பிரபஞ்சத்தில் குட் வைப்ரேஷன் இருக்குது, பேட் வைப்ரேஷன் இருக்குது. ஸோ அதே மாதிரி குட் ஸ்பிரிட் இருக்குது, பேட் ஸ்பிரிட் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு இருக்கும் நேரத்தில் பதிமூணாம் நூற்றாண்டில் ஏழுநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மனுஷனை ஒரு ஊரே சேர்ந்து எல்லாம் அதிச்சு உதச்சி இழுத்துட்டு போகிறாங்க. எதுக்கு? அவனுக்கு மரண தண்டனை கொடுக்கறதுக்கு. ஸோ நம்ம நினைக்கிற மாதிரி சாதாரண மரண தண்டனை கிடையாது. எப்படின்னா, ஒரு உயிரோடு இருக்கிற ஒரு மனுஷனை நிற்க வச்சு அவனை சுற்றி கல் அடுக்கி செவுரு கட்டி பசி தாகம் மூச்சு திணறி கொடூரமாக சாவடிக்கிற ஒரு தண்டனை. ஸோ இந்த மாதிரி இருக்க ஒரு காலகட்டத்தில் அந்த மனுஷன் வந்து வேண்டான், என்னன்னா இந்த மரண தண்டனை என்னை காப்பாத்து அப்படின்னு. அவன் வேண்டது கடவுளையோ சித்தர்களையோ மகான்களோ இல்லை, நரகத்தின் அரசன், அதாவது lucifer னு சொல்லக்கூடிய ஒரு சாத்தானை. ஸோ இந்த காலகட்டத்தில் எதுக்கு அந்த மனுஷனுக்கு அந்த மாதிரி ஒரு தண்டனை? lucifer சாத்தானை எதுக்கு அவன் வந்து வணங்குறான், இந்த மாதிரி தண்டனை காப்பாத்துக்கு அப்படின்னு. ஸோ ஸ்வீடன் லைப்ரரியில் இருக்கிற அந்த ஒரு கோடெக்ஸ் கிகாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பைபிளை யாரும் தொட முடியாத அளவுக்கு ஏன் பாதுகாப்பாக வச்சிருக்காங்க? ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ சாத்தானால் எழுதப்பட்ட சபிக்கப்பட்ட ஒரு அதிபயங்கரமான பைபிள்னு சொல்லக்கூடிய கோ கோடெக்ஸ் கிகாஸ் அப்படின்னு ஒரு பைபிளை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம தேர்ட்டீன் சென்ச்சுரியிலேருந்து சிக்ஸ்டீன் சென்ச்சுரிக்கு போகலாம். ஸோ சிக்ஸ்டீன் சென்ச்சுரி என்ன நடந்துச்சு? செக் ரிபப்ளிக்கும் ஸ்வீடன் ஆர்மிக்கும் நடந்த போரில் அந்த ஒரு சமயத்தில் ஸ்வீடன் ஆர்மி தான் ஜெயிச்சிச்சு. அதில் வந்து அறுபது லட்சம் பேர் இறந்து போனாங்க. ஸோ ஜெயிச்ச அந்த ஸ்வீடன் ஆர்மி என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக ஜெயிச்ச எல்லா இடத்துலேருந்துமே எல்லா பொருளையும் பொருளையும் கொள்ளடிக்கிறாங்க. இவங்க கொள்ளடிச்சிட்டு அந்த ஒரு நேரத்தில் பிரகியா அப்படின்னு சொல்ல ஒரு நகரத்தில் இருக்கிற ஒரு தேவாலயத்துக்கு எல்லாம் அவங்க போகிறாங்க. உள்ளே போனவங்களுக்கு எல்லாருமே ஒரு ஷாக். என்னன்னா, யாருமே பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு அமானுஷ்யமான ஒரு பயங்கரமான விஷயத்தை அவங்க பார்க்குறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு ரகசிய அறை. அந்த தேவாலயத்து ரகசிய அறை உள்ள போனவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, அங்கே போனால் மூணு அடி உயரத்தில் எழுபத்தஞ்சு கிலோவில், அதாவது கழுது தோலால் செய்யப்பட்ட ஒரு பெரிய ஒரு புக்கை அவங்க பார்க்குறாங்க. ஸோ யாருமே இல்லை அந்த அறையில இந்த புக்கை யார் எடுத்துட்டு வந்து வச்சிருப்பா? அதுவும் இத்தனை வருஷமா இந்த புக்கு எந்த ஒரு செல்லு பிடிக்காம செல்லு அரிப்பம் இல்லாமல் எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது புக் அப்படின்னு சொல்லி எல்லாமே மிரண்டு போகிறாங்க. ஸோ அந்த காலத்தில் இந்த மாதிரி ஒரு புக்கை பிரம்மாண்டமாக எப்படி பைண்டிங் பண்ணி வச்சாங்க அப்படின்றது அவங்களுக்கே ஒரு கேள்விக்குறியாக இருந்துச்சு. ஸோ அப்படி அவங்க பார்த்த ஒரு புக்கு தான் கோடெக்ஸ் கிகாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பைபிள். ஸோ ஸ்வீடன் ஆர்மி உள்ளே போன அந்த ஒரு நேரத்தில் புக்கை பார்த்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, புக்கில் இருக்கிற எல்லா ஒரு பேஜையும் திருப்பி பார்க்குறாங்க. ஸோ புக்கு எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நார்மல் பைபிள் எப்படி இருக்குமோ அதே அதே ஒரு பேட்டர்னில் தான் இருக்குது. அதாவது கடவுளை பற்றின வழிபாடுகள், மெடிசன் பற்றின குறிப்புகள். ஸோ இந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் ஒரு இருபத்தி நாலு பேஜ் திருப்பி பார்க்குறாங்க. அதாவது இரநூத்தி தொண்ணூறாவது பேஜ் அவங்க வந்த உடனே அந்த புக்கு வந்து எப்படின்னா, சாத்தான் பற்றின உண்மைகள், பில்லி சூன்யம், பேய் பிசாசி இதெல்லாம் எப்படி அழிக்கிறது, பாவப்பட்டு பாவப்பட்டவங்களை வந்து எப்படி வந்து கடவுள்கிட்ட இருந்து காப்பாத்துறது. ஸோ இந்த மாதிரி சாத்தான் பத்தின உண்மைகளை சொல்றாங்க. ஸோ இது நடந்ததுக்கு அப்புறம் சாத்தானோட உருவத்தை புக்கில் ஃபுல்லாக பார்க்குறாங்க. எல்லாருமே மிரண்டு போனாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நேரத்தில் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் வந்து அந்த புக்கை வந்து கவர்மெண்ட் பேன் பண்ணுறாங்க. ஏன் பேன் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு அந்த தேவாலயத்தில் இங்கே இருந்த இடத்துல வந்து ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் ஆச்சு. அந்த ஃபயர் ஆக்சிடென்ட்லேருந்து எல்லாருமே தப்பிச்சிட்டாங்க. உள்ள இருக்கிற எல்லாமே சாம்பலாயிடுச்சு எரிஞ்சு, ஆனால் அந்த புக்கை தவிர. ஸோ எல்லாருக்குமே இந்த ஷாக்கு. ஸோ அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, இந்த புக்கோட சாபத்தினால ஸ்வீடன் கவர்மெண்ட் வந்து பொருளாதாரத்தில் ரொம்ப பின்தங்கி போனாங்க. ஸோ இதனால தான் வந்து இந்த புக்கை வந்து டெவில்ஸ் புக் அப்படின்னு சொல்லி பேன் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ யாருக்குமே இந்த புக்கில் இருக்கிறத டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது இந்த புக்கில் இருக்கிற எழுத்துக்கள் வந்து யாருக்குமே அவ்வளோ சீக்கிரமாக புரியாது. ஏன்னா இந்த புக்கில் இருக்கிற எழுத்துக்கள் எல்லாமே கேலிகிராஃபி யூஸ் பண்ணி எழுதப்பட்ட ஒரு எழுத்துக்கள் அப்படின்னு கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த புக்கை பற்றி கடைசி ஒரு இருபத்தி நாலு பேஜஸ் வந்து அங்கங்கே எரிஞ்சு போனதாகவும் அது வந்து யாரோ வந்து கிழிச்சிட்டு போனதாகவும் சொல்லப்படுது. ஸோ இவ்வளோ பெரிய புக்கை வந்து இவ்வளோ துல்லியமாக கடைசியிலேருந்து எண்டிங் வரைக்கும் ஹேண்ட் ரைட்டிங் மாறாமல் எப்படி ஒரு மனுஷனால ஒரே நாள் எழுதி முடிக்க முடியும் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு கேள்வி வந்துச்சு. ஸோ அந்த கடைசி அந்த இருபத்தி நாலு பேஜும் எங்கே போச்சு, அது வந்து பாதி பாதி யார் கிழிச்சு வச்சாங்க, மீதி இருக்கிற பேஜ் எல்லாம் எங்க அப்படின்னு யாராலுமே கண்டுபிடிக்க முடியல. இப்போ வரைக்கும் ஒரு பெரிய மர்மமாவே இருக்கு. அந்த அறைக்குள்ள போய் அந்த புக்கை பார்த்ததுக்கு அப்புறம் தான், அந்த புக்கை திருப்பி பார்த்ததுக்கு அப்புறம் தான், அந்த புக்கை படிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஸ்வீடன் கவர்மெண்ட் வந்து பொருளாதாரத்துல பின்தங்கி ரொம்ப பசி பட்னியா இருக்கிற நிலைமைக்கு போனதுனால தான் அது வந்து சபிக்கப்பட்ட புக்கு, அது யாரும் தொடாதீங்க அப்படின்னு சொல்லி டெவில்ஸ் புக் அப்படின்னு சொல்லி அதை பேன் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ அந்த பைபிள்ல இருக்கிற புக்கை வந்து எப்படி எடுத்தாங்கன்னு கேட்டீங்கன்னா, அதுல இருக்கிற பேஜஸ் எல்லாமே நூத்தி அறுபது கழுதைகளை கொன்னு அதுல இருக்கிற தோள்களால தான் அந்த பேஜஸ் வந்து ரெடி பண்ணாங்க. ஸோ அதனால தான் அந்த புக்கு வந்து அவ்வளோ திக்கா அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. So coming back to thirteenth century. Thirteenth சென்ச்சுரியில ஒரு மனுஷன் நிக்க வச்சு கொன்னாங்கன்னு நான் ஸ்டார்டிங்ல சொல்ல பார்த்தீங்களா, அதோட ஃபிளாஷ்பேக் தான் இப்போ நான் சொல்ல போறேன். ஸோ தேர்ட்டீன்த் சென்ச்சுரியில அந்த மனுஷன் எப்படி இருந்தான்னா ஒரு சர்ச்சி ஃபாதரா இருந்தான். சர்ச்சி ஃபாதர் இந்த ஒரு டைம்ல அந்த மனுஷன் வந்து பெண்கள் கூட தவறான விஷயத்துல வந்து ஈடுபட்டதாகவும் அதை வந்து அந்த கவர்மெண்ட் பார்த்து அவனை வந்து மரண தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவனை ஒரு இடத்துக்கு கூட்டு போய் கல்லை வச்சு அவனை சாவடிக்க போகிறாங்க. அவன் அந்த நேரத்துல வந்து என்ன சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, எனக்கு கடைசி ஒரு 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 நைட் வந்து கால அவகாசம் வேணும், ஏன்னா எனக்கு கடைசி ஆசை நான் ஒரு புக்கு எழுதணும் அப்படின்னு சொல்லி அவன் கேட்கறான். ஸோ அதனால வந்து அந்த கவர்மெண்ட் அவனுக்கு வந்து அனுமதி தராங்க. இந்த மாதிரி ஒரு புக் எழுதிட்டு வா, மறுநாள் காலைல நான் தூக்கில போடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. தூக்கில போடணும் இல்லை சாவடிக்கணும் அது வந்து எங்க விருப்பம் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இவன் என்ன பண்றான், ஒரே நைட்ல அந்த புக்கை எழுதி முடிக்க முடியாது அப்படின்ட்டு நினைச்சுக்கிட்டு சாத்தான், அதாவது நரகத்தின் அரசன் மரணத்தின் கடவுள்னு சொல்லக்கூடிய lucifer அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சாத்தான் கிட்ட உதவி கேட்கறான். என்னன்னா, ஒரே நைட்ல இந்த புக்கை நான் வந்து எழுதி முடிக்கணும், ஸோ இதுக்கு நீ எனக்கு ஹெல்ப் பண்ணு, அதுக்கு பதிலாக நான் என் என் உயிரை வந்து மரண தண்டனையில காப்பாத்து, நான் என் உயிரை வந்து நான் வந்து அவங்களுக்கு கொடுக்க மாட்டேன், நான் வந்து சாத்தான்னு சொல்லக்கூடிய உனக்கு கொடுக்குறேன். அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது எப்போ தேவைப்பட்டாலும் என் உயிரை நீ வந்து யூஸ் பண்ணிக்கலாம், எப்போ நீ சாவு சொன்னா செத்துற, இல்லை நீ கொண்டு போயிடு அப்படின்னு தன்னோட உயிரே வந்து அக்ரிமெண்ட் போட்டு சாத்தான் கிட்ட வித்துடுறான். ஸோ இந்த மாதிரி ஒரு டைம்ல தான் சாத்தான் என்ன பண்ணுது, சரின்னு சொல்லிட்டு அந்த மனுஷனோட உடம்புக்குள்ள வந்து அந்த ஒரு மனுஷனாவே மாறி அந்த புக்கை வந்து ஒரே நைட்ல கரெக்ட் கரெக்டாக பெயிண்டிங்லாம் பண்ணி பைண்டிங்லாம் பண்ணி ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்குமே எழுத்து பிழை இல்லாம எந்த ஒரு இதுவுமே இல்லாம டிஃப்ரெண்டா அப்படியே டக்கு டக்குன்னு எழுதி புக்கு முடிச்சதாகவும், அந்த புக்கை வந்து மறுநாள் காலையில இருந்து ஸ்வீடன் கவர்மெண்ட் கிட்ட கொடுத்ததாகவும், அந்த புக்கை பார்த்த உடனே அவங்க எல்லாமே வந்து மிரண்டு போய் அவனுங்க மரண தண்டனை கேன்சல் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அப்படி அந்த புக்கில் அவன் என்னதான் ஏன்னு கேட்டீங்கன்னா full and full evil concept தான். ஃபுல் அண்ட் ஃபுல் சாத்தான், பேய்கள், உண்மைகள், அதாவது பாவப்பட்டங்களை கடவுள்கிட்ட இருந்து எப்படி காப்பாற்றுறது, அதுக்கான பிராயச்சித்தங்கள் என்ன, ஒரு மனுஷனுக்கு சாகா வரம், அதாவது பேய் கூடயே ஒரு மனுஷனுக்கு வந்து சாகா வரம் எப்படி வாங்குறது, அவன் பண்ண பாவங்களாலே அவன் வந்து எப்படி கடவுளா மற்றவங்களுக்கு தெரியுமா அப்படின்னு ஃபுல் அண்ட் ஃபுல் ஈவன் கான்செப்ட்ல எழுதப்பட்ட அந்த ஒரு புக்கு தான் வந்து கோடெக்ஸ் கிகான்னு சொல்லக்கூடிய ஒரு பைபிள். ஸோ அதனால தான் அந்த புக்கை வந்து சாத்தானால் சபிக்கப்பட்ட புக் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த ஒரு புக்கை ஏன் வந்து ஈவில் புக் அப்படின்னு சொல்லலாம்னு கேட்டீங்கன்னா, இந்த புக்கை யார் தொட்டாலுமே அவங்க வந்து சைக்காலஜிக்கலாக கொஞ்சம் அஃபெக்ட் ஆவாங்க, மென்டல் மாதிரி பைத்தியம் மாதிரி ஆயிடுவாங்கன்னு சொல்றாங்க. ஸோ இந்த புக்கை யார் அதையும் தாண்டி ஃபுல்லாக படிச்சு முடிக்கிறாங்களோ அவங்க வந்து அப்பயே கப்பையே சாத்தான் கையில செத்து போயிடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதனால வந்து நிறைய பேர் அஃபெக்ட் ஆனதாகவும், சாத்தான் கையில சில பேர் இறந்து சாத்தான் கையில சில பேர் வந்து இறந்து போனதாகவும் இப்போ வரைக்குமே ஒரு சிலரால ஒரு சில தியரி எல்லா எல்லாராலும் நம்பப்படுது. ஸோ இது கம்ப்ளீட்டாக படிச்சவங்க யாரும் இப்போ வரைக்கும் உயிரது இல்லை. ஸோ இந்த புக்கோட காப்பி வந்து எந்த எந்த ஒரு நாட்டிலுமே எந்த ஒரு ஸ்டேட்லுமே இப்போ வரைக்கும் யாராலுமே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அந்த புக்கோட காப்பீஸ் எல்லாமே வச்சுட்டாங்க. ஸோ இதுக்கு ஒரே ஒரு காப்பி மட்டும் ஸ்டூடெண்ட் லைப்ரரியில வந்து யாராலுமே தொட முடியாத அளவுக்கு அவ்வளோ பாதுகாப்பா ஒரு பொருட்காட்சியில கண்காட்சி மட்டும் கண்காட்சி மாதிரி அமைச்சு அதை வச்சிருக்காங்க. ஸோ அது பக்கத்துக்குள்ள யாரும் போகக்கூடாது, தூரமா இருந்து அதை பார்க்கக்கூடாது, அந்த ரூம்குள்ள கூட யாரும் போகக்கூடாது. ஸோ ஒரு கண்ணாடி இது போட்டு அந்த புக்கை வந்து மறைச்சி ஒரு பாதுகாப்பாக வச்சிருக்காங்க. ஸோ ஒரு சைடு இருந்து பார்த்தா இந்த புக்கு வந்து பேய்களால் எழுதப்பட்டோம் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. ஸோ இன்னொரு சைட்ல இருந்து பார்த்தா இது மனுஷங்களால் எழுதப்பட்ட ஒரு புக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இது வந்து கம்பல்சரி சொல்லணும்னு கேட்டிங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். ஸோ இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம். ஸோ உங்களுக்கு கடவுள் மேலே பேய்கள் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய மிஸ்டியான விஷயம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு போங்க. So signing off, bye bye.